லே சின்னதோரே,
அழைப்பு மணி ஒழிச்சாச்சு, போங்க.
அழைப்பு மணியா? என்னடி சொல்லுத?
அதான் உங்க அம்மா கூப்பிடுதாவலே.
சரி சரி போறேன். என்னன்னு கேட்கலன்னா அப்புறம் அதுக்கு வேற ஏசுவாவு.
அவங்க அம்மைக்கு என்ன பயப்படுறாரு?
என்னம்மா?
ஏலே சின்னதோரே, இன்னைக்கு உன் தங்கச்சி வரேனால போய் கார் எடுத்துட்டு போய் கூட்டிட்டு வாயேன்.
விட்டா ஃப்ளைட்ல போய் கூட்டிட்டு வர சொல்லுவாவ போல.
மா, இப்பதான் மாப்பிள்ளை எனக்கு ஃபோன் பண்ணாரு. ரெண்டு பேரும் ஆட்டோல ஏறி வந்துட்டு இருக்காவல, இப்ப வந்துருவாவ.
ஓஹோ அப்படியா, சரி சரி சந்தோஷம்.
மகளும் மருமவனும் வர்றேன்னு சொன்னதும் போதும் என்ன ஒரு ஆனந்தம் இந்த கிழடு கட்டைக்கு.
மருமோளே, சமையல்லாம் தடபுடலா இருக்கணும் சரியா? ஒண்ணுலயும் குறை வந்துடப்படாது. நடக்கிறது பறக்கிறது தாவுறது ஓடுறதுன்னு எல்லாத்தையும் செஞ்சு வச்சிரு.
நடக்கிறதுன பண்ணிய செஞ்சு வைக்கட்டுமா இல்ல ஒன்னைய செஞ்சு வைக்கட்டுமா?
என்னது என்னைய செஞ்சு வைப்பியா?
நான் சொன்னது உண்மைன்னு நினைச்சு நம்பிட்டீங்களா? அது லொல்லலாக்கி சும்மா தமாசுக்கு சொன்னேன்.
உன்னையெல்லாம் நம்ப முடியாதுடி, நீ செஞ்சாலும் செய்வ.
வாயை மூடிட்டு சும்மா இரண்டி.
வாயை மூடிட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன பொம்மையா? சும்மா வேலையை பாருங்க.
மருமோளே, வழக்கமா ரசம்னு சொல்லி ஒரு ரசத்தை செஞ்சு வைப்பியே, அந்த மாதிரிலாம் இன்னைக்கு செஞ்சு வச்சிடாதே. ரசத்தை எடுத்து வாயில ஊத்துனோனே பாயசம் மாதிரி நல்லா இனிக்கணும்.
அப்ப ஒரு மூட்டை சர்க்கரையை அள்ளி கொட்டணும்.
ஆக மொத்தத்துல இன்னைக்கு நீ செய்ய போற சாப்பாட்டுல மாப்பிள்ள அப்படியே மயங்கிரணும்.
நீங்க கவலையே படாதீங்க அத்தை, நாலஞ்சு மயக்க மாத்திரையே கலந்தே வச்சிடுறேன்.
என்னது?
என் சாப்பாட்டை சாப்பிட்டு மயங்குற மாதிரி செஞ்சு வைக்கிறேன்னு சொன்னேன்.
சரி சரி, புள்ளையும் மருமகனும் வர நேரமாவுது, போய் வேலையை பாரு போ.
ஆ சரிங்க அத்தை.
தாய்க்குளமே.
மருமோனே வாங்க வாங்க. எம்மா எப்படி இருக்கம்மா?
நாங்க நல்லா இருக்கோம்
எம்மா நாங்க நல்லா இருக்கோம். நீ எப்படிமா இருக்க? உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு.
தங்கச்சி மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நாங்க நல்லா இருக்கோம். என்ன அண்ணி எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அதான் பாக்குறீல்லம்மா, நாங்க நல்லா தான் இருக்கோம்.
நீங்க நல்லா தான் இருக்கீங்க. பாவம் எங்க அம்மா தான் துரும்பா இழைச்சு போச்சு.
யாரு இதுவா இழைச்சு போச்சு? நல்லா தின்னுபிட்டு கொளுத்து போய் கிடக்கு, இதை போய் இழைச்சு போச்சுன்னு சொல்ற கண்ணு அவிஞ்சு போனவ.
சரி சரி, வந்ததுல இருந்து ரெண்டு பேரும் நின்னுட்டே இருக்கியலே. மருமோனே வந்து உட்காருங்க. மருமோளே நீ போய் மாதுளம்பழத்தை நல்லா உதுத்து போட்டு அதுல கொஞ்சம் பாலை ஊத்தி சர்க்கரையை போட்டு நல்ல ஒரு ஜூஸை போட்டு கொண்டு வா.
ஆ சரிங்கத்தே.
மருமோளே அப்படியே ஐஸ் கொஞ்சம் தூக்கலா போட்டு நல்லா சில்லுன்னு போட்டு கொண்டு வா.
முதல்ல ஒன்னைய தூக்கி போடணும்டி அந்த மிக்சிக்குள்ள.
Ice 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 kulfi ice. பதனே பதனே நொங்கு நொங்கு.
இங்க வந்தீன்னா உனக்கு சங்கு சங்கு.
லே சின்னதுரை, குல்பி ஐஸ் நொங்கு வந்திருக்கு, போய் வாங்கிட்டு வா. மாப்பிள்ளைக்கு குல்பி ஐஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
ஏமா இப்பதானே நெட்டவள்ளிய மாதுளை ஜூஸ் போட சொன்னேன், அதுக்குள்ளேயும் போய் நொங்கும் குல்ஃபியும் வாங்கிட்டு வர சொல்றேன். ஒரே நேரத்துல எல்லாத்தையும் திங்க போறாரு.
மாதுளை ஜூஸ் என்ன வீணாவா போகுது, அதை நான் குடிச்சுக்கிறேன். நீ போய் நொங்கு குல்பியும் வாங்கிட்டு வா. முதல்ல நொங்க கொடுப்போம், சாப்பிட்டதுக்கு அப்புறம் குல்பிய கொடுப்போம்.
சரி வாங்கிட்டு வரேன்.
ஏமா உங்க மாமனார் மாமியார்லாம் எப்படி இருக்காவ? நல்லா இருக்காவல?
நல்லா இருக்காவம்மா. அவளுக்கு என்ன?
கெத்தே இந்தாங்கத்தே மாதுளை ஜூஸு.
ஆ கொண்டம்மா, நல்ல ஐஸ் போட்டிருக்கீல்ல?
ஆமாத்தே, நிறைய போட்டிருக்கேன், நல்ல சில்லுன்னு இருக்கு.
ஆ ஆ கொண்டா கொண்டா.
என்ன மருமவளே, திருவிழால காண போன புள்ள மாதிரி இப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்க?
எத்தே, ஜூஸ் உங்க பிள்ளைக்கும் மருமகனுக்கும் தானே கேட்டீங்க?
எம்மா இந்தாங்க, நொங்கும் குல்பி ஐஸும் வாங்கிட்டேன்.
ஐ, குல்பி ஐஸ் நமக்கு பிடிக்கும்னு தான் வாங்கிட்டு வந்திருப்பாவு.
என்ன மருமவளே அப்படியே மச மசன்னு பாத்துட்டு நிக்க? அந்த குல்பிய வாங்கிட்டு போய் ஐஸ் பெட்டியில வச்சுட்டு நொங்க எடுத்துட்டு போய் வெட்டி கொண்டா பாப்போம்.
அப்ப அந்த ஐஸ் எனக்கு இல்லையா? நான் எனக்குன்னு இல்ல நினைச்சேன். எத்தே, எனக்கு நொங்கு வெட்டி பழக்கம் இல்லை, எனக்கு நொங்கு வெட்ட தெரியாது.
எல்லாம் என்ன ட்ரைனிங் எடுத்துட்டா வர்றாங்க, எல்லாம் கத்துக்க வேண்டியதுதான். போ போ, நொங்க வாங்கிட்டு போய் வெட்டி கொண்டு வந்து மகனுக்கு மருமகளுக்கு கொடு. மருமோனே 5-6 நாள் தங்கிட்டு தான் போகணும்.
எம்மா அவங்களுக்கு லீவ் இல்லையா, என்னைய மட்டும் விட்டுட்டு போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு வந்து அழைச்சிட்டு போறேன்னு சொன்னாங்க.
ஒரு வாரம் என்ன ஒரு வாரம், ஒரு மாசம் இங்கதான் தங்கிட்டு போற. மாமியார் வீட்டுக்கு போனதுல இருந்து நல்லா மெலிஞ்சு நெலிஞ்சு போயிட்ட. இங்க இருந்து நல்லா சாப்பிட்டு உடம்ப நல்லா தேத்திட்டு போலாம்.
மதி, இந்தாங்கம்மா சாப்பிடுங்க.
அண்ணி நொங்கு அவ்வளவுதானா? இன்னும் வேற இருக்கா?
இன்னும் ரெண்டே ரெண்டு இருக்குமா.
இன்னும் ரெண்டு இருக்கா? ஏன் நீ அதை மிச்சம் வச்சீங்க? போங்க போய் அதையும் கொண்டு வாங்க. எங்க வீட்டுக்காரவளுக்கு இந்த நொங்கு ரொம்ப பிடிச்சிருக்கா.
சை, சரியான தின்னுக்கோழி குடும்பமா இருக்கும் போல. நானும் என் வீட்டுக்காரவளும் சாப்பிடலான்னு வச்சிருந்தேன், அதையும் விட்டு வைக்க மாட்டாளுவ போல.
இங்க பாருங்க மாப்பிள்ள, நாங்க எதுவும் தப்பா நினைச்சிருவோம்னு நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கூச்சப்படாம கேளுங்க, எதுனாலும் நாங்க வாங்கி தரோம்.
ஆ சரிங்க தே.
ஏங்க எங்க அம்மா சொன்னதை கேட்டியலா? நீங்க எதுனாலும் கூச்சப்படாம கேளுங்க, எங்க அம்மா வாங்கி தருவாவ.
அண்ணே இந்தாங்க அண்ணே சாப்பிடுங்க. மாப்பிள்ளை வந்ததுல இருந்தே திங்கிறதுக்கு தான் அதிகமா வாயை திறக்கிறாரு. ஆமா
எம்மடி மதி, ஒரு ரூம்ல ஏசி இல்ல, ரொம்ப வெக்கையா இருக்கும். நீ மாப்பிள்ளைய அண்ணன் ரூமுக்கு கூட்டிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க வை.
ஆமா, போ போய் தங்கவை. இந்த கிழவிக்கு எப்ப பார்த்தாலும் கொழுப்பு. அது என்ன ரூமா இல்ல சத்திரமா? வர்றவன் போறவன்லாம் தங்கிட்டு போறதுக்கு.
ஏங்க நீங்க போய் அண்ணன் ரூம்ல ரெஸ்ட் எடுங்க, நான் எங்க அம்மிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன்.
ஆ சரி மதி, நீ பேசிட்டு வா, நான் போய் ரெஸ்ட் எடுக்க.
ஏமா உனக்கு உன் மாமியார் சோறு போடுதாவளா இல்லையா?
ஏமா அப்படி கேக்குற?
இங்க இருக்கும் போதெல்லாம் நல்லா இருந்த மாதிரி தெரிஞ்சது, அங்க போனதுல இருந்து நல்லா மெலிஞ்சு எலும்பு தோலுமா பஞ்சத்துல அடிபட்ட மாதிரில கிடக்க.
என்னத்தம்மா சொல்ல, என் மாமியாக்காரி சரியான கஞ்ச பிசினாரு. எப்ப பாரு தண்ணியை ஊத்திட்டு ஊறுகாவை தொட்டுட்டு தான் திங்க சொல்லுவா. ஒரு நாளைக்கு கூட கறி மீன் எந்த நல்ல கறியும் ஆக்க விடுறது கிடையாது.
ஏன் மாப்பிள்ளை ஒண்ணும் வாங்கிட்டு வர மாட்டாவளோ?
இல்லம்மா, எப்பயாவது வாங்கிட்டு வருவாவோ, அதையும் ஆக்கி மொத்தத்தையும் அவ தட்டுல தான் கொட்டணும்னு சொல்லுவா.
சரி போட்டும் விடு, நீ இன்னும் 2-3 மாசத்துக்கு இங்கே இருந்து உடம்ப நல்லா தேத்திட்டு அப்புறம் போலாம்.
ஆமாம்மா, நானும் அதுதான் நினைச்சிட்டு வந்தேன். அங்கேயே சொன்னா போவிட மாட்டோம்னு தான் இங்க வந்ததுக்கு அப்புறம் சொல்லிக்கலாம்னு நினைச்சிட்டு வந்துட்டேன்.
சரி சரி நீ போமா, மாப்பிள்ளைக்கு வேர்க்கும், நீ போய் நல்லா ஏசியை போட்டு விடு.
ஏன் நீ சாப்பிட்டீங்களா?
அப்பா இப்பவாது கேட்கணும்னு தோணுச்சே. இல்ல இன்னும் சாப்பிடல.
ஓ நீ வீட்டில் தானே இருக்கா, அவ எங்க போறா? அவ பொறுமையா சாப்பிட்டுக்குவா. நீங்க தான் ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, உங்களை தான் நல்லா கவனிக்கணும்.
ஆமாம்மா, அந்த வீட்ல வெறும் தண்ணி சோறு ரசமும் சாப்பிட்டு நாக்கெல்லாம் தோண்டு போய் கிடக்கு. இங்க இருக்க வரைக்கும் நல்லா சாப்பிட்டு உடம்ப நல்லா தேத்திட்டு போகணும். சரிம்மா, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கேன். நீங்க சமைச்சு முடிச்சிட்டு சாப்பாடு ரெடி ஆனது கூப்பிடுங்க.
பாவம் புள்ள வெயில்ல வந்ததுல ரொம்ப களைப்பா இருப்பா. நீ போமா, போ போ, போய் ரெஸ்ட் எடு. மருமோளே, வீட்டுக்கு விருந்தாடி வந்துட்டா வாயில கொசு போடுறது கூட தெரியாத அளவுக்கு வாயை பொளந்துட்டு நிக்க கூடாது. வீட்டுக்கு வந்தவளுக்கு மதியான சாப்பாடு செய்யணும் புள்ள. கோழி எடுத்து பிரியாணி செஞ்சுட்டு, மட்டன் எடுத்து குழம்பு வச்சுட்டு, எறா எடுத்து தொக்கு பண்ணிட்டு, அப்புறம் மீன் அதை நல்லா மசாலா போட்டு தடவி வறுத்து வச்சுட்டு.
அவ்வளவுதானா? இல்ல இன்னும் வேற எதுவும் இருக்கா?
மருமோளே, அப்புறம் நண்டு கால் சூப்பு வச்சுட்டு. என் மவன்கிட்ட சொன்னீன்னா எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பான். சீக்கிரம் போய் செய்யு, போ போ போ.
இதெல்லாம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுக்கா இல்ல ஒரு மாசம் வச்சு சாப்பிட்றதுக்கானதான் தெரியல.
என் மொவளையும் மருமவனையும் இருக்கிற வரைக்கும் நல்ல வாய்க்கு ருசியா சாப்பாடை போட்டு நல்லா கவனிச்சுதான் அனுப்பணும்.
நம்மள பார்த்தா இவ்வளவுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. என்னமோ ஹோட்டல்ல ஆர்டர் எடுக்கிற மாதிரி லிஸ்ட் போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோத்தையும் ஒரே நேரத்துல செய்யறதுக்கு நம்ம என்ன மனுஷனா இல்ல மிஷினா? பட்டனை தட்டுனோனே வர்றதுக்கு.
One eternity later.
மாப்பிள்ள கூச்சப்படாம என்ன வேணுமோ நல்லா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. மருமவளே, மாப்பிள்ளைக்கு அந்த கறி குழம்பு கொஞ்சோண்டு ஊத்து.
ஆ சரிங்க தே, இந்தா கொண்டு வரேன். அத்தை என்ன குழம்பு எடுத்துட்டு வர? சிக்கன் குழம்பா மட்டன் குழம்பா? அட பாவிங்களா, குழம்பு எடுத்துட்டு வரதுக்குள்ளேயே இலைய நாய் நாக்க போட்டு நக்குன மாதிரி இந்த வழி வலிச்சு வச்சிருக்கீங்க. இலைய கழுவவே தேவையில்ல போலயே, ஒரு பிசுறு கூட இல்லாம இப்படி நக்கி வச்சிருக்காங்க.
மருமவளே, என்ன பார்த்துட்டு நிக்கிற? மருமவன் சாட்டாவை பாத்தியில? அங்க இன்னும் கொஞ்சம் பிரியாணி இருக்குதானே, அதையும் கொண்டு வந்து வையி. மருமவனுக்கு நீ செஞ்ச பிரியாணி ரொம்ப பிடிச்சிருக்கு போல, அதான் வரல கூட விட்டு வைக்காம மொத்தமா வலிச்சு நக்கிருக்காவு.
ஆ சரிங்க தே, இந்தா வைக்கிறேன். இந்தாங்க மாப்பிள்ள, இந்தா மதி, நல்லா சாப்பிடுங்க.
அண்ணி, எங்க வீட்டுக்காரவளுக்கு உங்க சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மருமவளே, இந்த இலையை எடுத்து குப்பையில போட்டுட்டு அப்படியே எனக்கு என் மவனுக்கு சாப்பாடை வை, நாங்களும் சாப்பிட்டுறோம்.
ஆ சரிங்க தேய். சே, பிரியாணி சாப்பிடலான்னு ரொம்ப ஆசையா இருந்தேன். ஒரு பருக்க கூட விடாம மொத்தத்தையும் வலிச்சு நக்கிட்டாளுவோ.
நெட்டவள்ளி, ஏமா பழைய சோறு சாப்பிட்டுட்டு கிடக்க? அதான் கறி மீனெல்லாம் செஞ்சில, அதை எடுத்து சாப்பிடலாம்ல.
அதான் நீங்க உங்க அம்மா உங்க தங்கச்சி உங்க மாப்பிள்ளைன்னு மொத்தத்தையும் வலிச்சு நக்கிட்டீங்களே, அப்புறம் எனக்கு எங்க இருக்க போகுது?
என்னைக்கு இல்லாததை விட இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சா, அதான் இன்னைக்கு கொஞ்சம் கூட சாப்பிட்டுட்டேன். நீயாச்சும் சொல்லிருக்கலாம்ல.
ஏன் நீ சாப்பிட்டியான்னு நீங்க தான் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. ஏங்க, நானும் உங்க வீட்டுக்கு வாழ வந்த மருமக தானங்க, நான் ஒன்னும் வேலைக்காரி இல்லையே. உங்க வீட்டுல இருக்கிற வேலையை மட்டும் செய்ய சொல்றீங்க, ஆனா ஒரு வாய் சாட்டியான்னு கூட கேட்க மாட்டீங்க. உங்க அம்மா என்னன்னா மொவலுக்கு அதை எடுத்துட்டு வந்து வையி, மாப்பிள்ளைக்கு இதை எடுத்துட்டு வந்து வையின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு வாய் நீ சாப்பிட்டியான்னு கேட்கல. என்ன உங்க வீட்டு மருமவளா மதிக்கலைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு மனுஷன் வச்சும் மதிங்க. சும்மா வாய்க்கு மருமவளே மருமவளேன்னு கூப்பிட்டா மட்டும் பத்தாது, அதுக்கான மரியாதையை கொஞ்சமாச்சும் கொடுக்கணும். மருமகனா என்னங்க, மருமகள். நானும் உங்க வீட்டுல இன்னொரு பொண்ணு மாதிரி தானங்க. என்னமோ போங்க, உங்க வீட்டு பொண்ணுனா உங்களுக்கு மகாராணி, இதுவே அடுத்த வீட்டு பொண்ணுனா உங்களுக்கு வேலைக்காரி.
அப்படிலாம் இல்ல நெட்டுமா.
நெட்டுமா நொட்டுமா நீங்க மண்டையில குட்டு தான் உழுவும், ஒழுங்கா ஓடிருங்க. சொந்தங்களே, இவங்க எல்லாம் இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் திருந்தவே மாட்டாங்க. உங்க வீட்லயும் இப்படி இருந்தா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.